மழை போய் வெயில் வந்துருச்சு. டும் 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 டும். என்னடா இப்படி சொல்றேன்னு பாக்கீங்களா? 2-3 நாளா சரியான மழைங்க, ஊத்து ஊத்துன்னு ஊத்திருச்சு. இப்பதான் நார்மலா இருக்கு. மிதமான வெயில், சாயந்தரத்துக்கு மேல நல்ல பனிப்பொழிவு. மார்கழி மாசம் வரையா நல்ல பனி இருக்கும். அதை நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். செம்மையா இருக்கு. ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான விளாகா இருக்க போது உங்களுக்கு இந்த வீடியோல ஒரு முக்கியமான ஒரு பொருளை நான் உங்களுக்கு காட்ட போறேன். அநேகமா இந்த பொருள் 2025 ரொம்ப தூரத்துல இல்லை, பக்கத்துல தான் இருக்கு. ஸோ 2025 இது ட்ரெண்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே, இது இன்ஃபர்மேட்டிவா இருக்கலாம், யூஸ்ஃபுல்லா இருக்கலாம், பயனுள்ளதா இருக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துங்க. பட் நான் இந்த வீடியோல அதை பத்தி ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ண போறேன். தொடர்ச்சியா நம்ம வீடியோ பாருங்க. நான் படிச்ச காலத்துல டீச்சர் ஏதோ பாடம் சொல்லுவாங்க. அந்த பாடத்தை நோட்ல நாளைக்கு எழுதிட்டு வந்துடும் தம்பி, சப்மிட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பி தவறி இந்த மாதிரி பெண்ணை வச்சு எழுதுனோம்னா டீச்சர் என்ன சொல்லுவாங்க, தம்பி நீங்க பால் பெண்ணை வச்சா எழுதுனீங்க, எழுதக்கூடாது தம்பி, இங்கு பெண்ணை வச்சுதான் எழுதணும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த இங்க் பென் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன், உங்களுக்கு தெரியும். ஸோ இதை ஓப்பன் பண்ணோம்னா இப்போ இந்த மாதிரி சிலிண்டர் வருது. இதுக்கு முன்னாடி சிலிண்டர்லாம் கிடையாது, சரிங்களா? இதுலயே நம்ம ஃபில்அப் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த இதுங்களா, இதுதான் சிலிண்டர். இதுல ஃபில்அப் பண்ணணும். எப்படி ஃபில்அப் பண்ணணும்னா நான் காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி பட்ஜெட் லெவல்ல இங்க் பாட்டில்லாம் கிடைக்குது. இது வந்து கண்ணாடி இங்க் பாட்டில். இதை விட பெருசுலாம் இருக்கு, பிளாஸ்டிக்ல வரும், குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். ஸோ இதோட விலை வந்து 30 ரூபா. இதுக்கு முன்னாடி இது 25 ரூபான்னு வித்துக்கிட்டு இருந்தாங்க. மூலப்பொருள் அதிகமாக ரேட்டு கூடனால அவங்க இதோட விலையை கூட்டிட்டாங்க. எனிவே, இந்த இங்கை எப்படி இந்த சிலிண்டர்ல டிரான்ஸ்ஃபர் பண்றது? இப்படி ஊத்துறோம்னா கொட்டிடும் அவ்வளவு. ஸோ அதுக்கு பாருங்க, என் கடையில இவ்வளவு வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க. சாதாரணமா ஒரு 10-20 வாங்கி வச்சாலே போதும். நான் ஒரு கடையில இங்க் ஃபில்லர்னு கேட்டா ஒரு பாக்கெட்டை எடுத்து கொடுத்துட்டாங்க. எனிவே, அதுவும் கொஞ்சம் ப்ராஃபிட்டபிள் தான். இந்த மாதிரி ஒரு இங்க் ஃபில்லர் கிடைக்கும். இந்த இங்க் ஃபில்லரை நம்ம என்ன பண்ணணும், இதுல இருந்து அமுக்கி அமுக்கி எடுத்து இதுல ஃபில்லப் பண்ணி என்ன பண்ணணும், எங்க இருக்கு, எங்க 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 இதை வச்சு அடைச்சிட்டு இந்த மாதிரி ஜம்முன்னு பாக்கெட்ல வச்சுட்டு போவோம் ஸ்கூலுக்கு, சரிங்களா? இப்போ இந்த இங்க் பாட்டிலுக்கு ஒரு சில கம்பெனிக்காரங்க ஆப்பு வச்சுட்டாங்க. அதனால இவங்களுடைய சேல் இருக்குல்ல குறைஞ்சிருச்சு, டவுன் ஆயிடுச்சு. இப்ப இவங்க யோசிச்சு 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 பார்த்தாங்க, வேற யாரும் இல்ல, இந்த மாதிரி நிறைய கம்பெனி என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பென்னு வாங்கினா உங்களுக்கு Cartridge இந்த மாதிரி சிலிண்டர் டைப்ல இங்க் ஃபில் பண்ணியே உங்களுக்கு இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு இருக்கு, 60 ரூபாய்க்கு இருக்கு, 100 ரூபாய்க்கு இருக்கு. இந்த மாதிரி ப்ரைஸ் கூடும் போது அடிஷ்னலா ஏதாவது வைப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் முளைச்சு போச்சு. இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடியது இந்த மாதிரி Cartridge பென் தாங்க அதிகமா சேல் ஆகிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? எடுத்தோமா, சொருகுனோமா, எழுதுனோமா, சப்மிட் பண்ணோமா, முடிஞ்சுது. எந்த வித டென்ஷனும் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். இந்த பாட்டில வாங்கணும், இந்த இங்க் ஃபில்லர் வாங்கணும், பெண்ணை திறக்கணும், இதுல இருந்து எடுத்து அதுல ஃபில் பண்ணணும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சுக்கிட்டு இருந்தோம். நாளடைவில் இப்ப இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்தையும் ஈஸி ஆக்கிட்டாங்க. இப்ப இவங்க ரொம்ப யோசிச்சு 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 2024 எண்டில் புதுசா ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணிருக்காங்க. என்னன்னு கேக்குறீங்களா? இந்த மாதிரி குட்டியா 2 இங்க் பாட்டில வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 12 ரூபாய். இதோட ப்ரைஸ் வந்து 25 ரூபாய். ஸோ இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் இருக்கு. அநேகமா இந்த மாதிரி Cartridge இருக்குல்ல, இதோட சேல் டவுன் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒன்று வாங்கினாலே போதும்னு நினைக்கிறேன். எதாலும் கேட்குறீங்களா? இந்த இருக்கு பாருங்க, இந்த ink bottle இருக்கா, எல்லாமே பிளாஸ்டிக் தான், பாட்டில் கிடையாது. இதை நான் ஓப்பன் பண்றேன் பாருங்க, ரொம்ப ஈஸியா ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு சின்ன ரப்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ரப்பரை ஸ்மூத்தா எடுத்துட்டோம்னா பார்க்க நீடில் மாதிரி இருக்கா. இப்போ இந்த ஒரு Cartridge வாங்கினா போதும், இனிமேல் அடிக்கடி நீங்க Cartridge வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஒன்ஸ் இதுல இங்கு காலி ஆயிடுச்சுன்னா, இந்த பாத்தீங்களா, இந்த நீடில் இருக்கு பாத்தீங்களா, இந்த நீடில அப்படி உள்ள இன்சர்ட் பண்ணோம்னா, அமுக்கி விட்டோம்னா போதும், இங்கை ஃபில்லப் பண்ணிடலாங்க. இங்கை ஃபில்லப் பண்ணிடலாம். அப்போ எது பெஸ்ட்டு நினைக்கிறீங்க? சாதாரணமாக மார்க்கெட்டில் ஒரு கார்ட்ரேஜோட விலை 2 ரூபா, பட் இதோட விலை 25 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு 40 மில்லி, ஆமாம் 40 மில்லி உங்களுக்கு 25 ரூபா. சரிங்களா? இது எத்தனை மில்லிங்கிறத யாராச்சும் நீங்க டெஸ்ட் பண்ணி கமெண்ட்ஸ்ல பின் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிறேன். சரி, உங்களால 25 ரூபாய்க்கு வாங்க முடியலையா? இருக்கவே இருக்கு சின்ன ink bottle, இங்க பாருங்க, அதையும் அறிமுகப்படுத்திட்டாங்க. இதுலயும் சின்னதா ஒரு ரப்பர் கொடுத்துருக்காங்க, ஒரு நீடில் மாதிரி இருக்கு. இப்போ Cartridge கம்பெனிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஆப் வச்சுட்டாங்க இந்த கம்பெனி. இந்த மாதிரி Cartridge கம்பெனிக்காரங்கள்ல அவங்களே செப்பரேட்டா Cartridge எல்லாம் வந்து கொடுக்குறாங்க 10 ரூபான்ட்டு. காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பாக்கெட்ல ஒரு 3 எண்ணம் இருக்கும். சின்ன Cartridge, பெரிய Cartridge எல்லாம் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய Cartridge எல்லாம் இருக்கு. இது உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளவு பெரிய Cartridgeன்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி பென் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரீட்டைல்ல உங்களுக்கு இந்த மாதிரி தனியாக வாங்க முடியாது. அப்படி வாங்குறதா இருந்தா இந்த சைஸ்ல உள்ள Cartridge பெண்ணை வாங்குங்க. அதாவது இந்த சைஸ்ல உள்ள Cartridge பென் வாங்குங்க. ரீட்டைலாகவும் கிடைக்கும். ரீட்டைல்னா அந்த சில்லறைக்கு சொல்றாங்கல்ல, 2 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு நீங்க லூஸ்ல கூட வாங்கிக்கலாம். பட் இதை நீங்க லூஸ்ல வாங்க முடியாது, ஒரு பாக்கெட்டை தான் வாங்கணும், 10 ரூபாய். அப்புறம் என்னங்க, கண்டிப்பா இது ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். I feel நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு தெரியல. வீடியோவை முழுமையா பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். எனிவே, உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்க எதை ப்ரிஃபர் பண்ணுவீங்க? நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா எதை நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க? இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுவீங்களா, இல்ல ஆல்ரெடி ரெடிமேடாவே கிடைக்குதா மார்க்கெட்ல இந்த மாதிரி ஒன்னா வாங்கலாம், ஒரு பாக்கெட்டா வாங்கலாம், ஆஸ் you wish, உங்கள் விருப்பம் போல. பட் கூடிய சீக்கிரத்துல இதுதான் ட்ரெண்டிங் ஆக போகுது. Cartridge பெண்ணுக்கு அந்த கார்ட்ரேஜ்ல இங்கை ஃபில்அப் பண்றதுக்கு இதைத்தான் நீங்க வாங்க போறீங்க. நான் ஆல்ரெடி நிறைய வாங்கிட்டேன், டப்பால அடைச்சி வச்சிருக்கேன் பாருங்க, லூஸ்ல இந்த மாதிரி நிறைய வாங்கி வச்சிருக்கேன். இதை சீக்கிரமா காலி பண்ணிடணும். பட் இதுவும் சேல் ஆகும், ஆனா மெதுவா சேல் ஆகும். இதோட சேல் வந்து குறைஞ்சிரும், அவ்வளவுதான். போகாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், சேல் குறைஞ்சிரும், இதோட விற்பனை அதிகமாகும் இனி வரக்கூடிய நாட்கள்ல. நீங்க என்ன சொல்றீங்க? இதை மாதிரி நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னா என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. See you until then, bye.